உங்கள எவ்வளவு ஒருத்தனுக்கு கிடைக்க வேண்டிய வேலை என்னால கிடைக்காம போயிருச்சு ஏன் இப்படி பண்ணி எங்க நியாயம் கேட்க வந்திருக்கீங்க இதுக்கு நான் என்ன பதில் சொல்ல போறது தெரியுமா ஏ அப்படித்தான் பண்ணுவேன் உங்களால என்னடா பண்ண முடியும் என்ன பண்ண முடியும் என்ன பண்ண கத்துவீங்க அப்புறம் கத்துங்க அட கத்துக்கப்பா எங்களை பார்த்தா கிண்டலா இருக்குல்ல இந்த நாடு இந்த அளவு கெட்டு பண்ணது காரணம் உங்களை மாதிரி அரசியல்வாதிங்க தான் செருப்பால் அடிப்ப ஒரு நாடு நல்லா இருக்குதுன்னா அது காரணம் பப்ளிக் ஒரு நாடு நாசமா போகுதுன்னா அது காரணம் பப்ளிக் தான் அரசியல்வாதிகளை பப்ளிக் என்ன பண்ணுவான் பொண்ணுமே பண்ணலையா அந்த சிக்கல் உனக்கு ஒரு மேட்டர் தெரியுமா ஒரு பொண்ண ஒருத்தனு கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது என்ன யோசிக்கிறோம் பையன் படிச்சவனா எங்க வேலை பாக்குறா எவ்வளவு சம்பாதிக்கிறான் நல்லவனா கெட்டவனா சிகரெட் குடிப்பானா தண்ணி போடுவானா பாம்பர சாப்பிடுவானா இத்தனையும் விசாரிச்சான கல்யாணம் பண்ணி வைக்கிறான் ஏ எவ்வளவு கிடைச்சா அவன் கையில கொடுத்து ஓட்டு விட வேண்டியதானே ஓட்ட மாட்டான் என்ன அது நம்ம பொண்ணு நமக்கு பொண்ணு நான் வளர்த்த பொண்ணு அந்த மாதிரி இது நம்ம பண்ணு நான் வளர்ந்த பண்ணு என்னைக்காவது யோசிச்சிருக்குமா

அது உண்மையிலேயே எம்எல்ஏ வீடுதானா அங்க அந்த மட்டும் தான் இருப்பானா வேற யாரோ இருப்பாங்களா இவ்வளவு யோசி அனுப்புறா செக்யூரிட்டியோட அவனுக்கே இவ்வளவு யோகிதி இருக்கு ஆனா நாம எவ வந்து ஓட்டு கேட்டாலும் போட்டே இருக்க வேண்டியதா ஏன்டா நாம ஏன் யோசிக்க மாட்டேங்கிறான் தமிழ்னா யோசிக்கவே கூடாதுன்னு என்ன இந்தியன் பண்ணக்கூடிய எழுதி வச்சுட்டானா